அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு சமகிரகமாகவும் அதே சமயம் செவ்வாயை பகை கிரகமாகவும் பார்க்கக்கூடிய சனி பகவான் இந்த வேளையில் மிகவும் அற்புதமாக சுகஸ்தானமாகிய நான்காம் இடத்தில் ராகுவுடன் இணைந்து வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடமாகிய தைரியஸ்தானத்தை நோக்கி ஒரே திசையில் ராகுவுடன் இணைந்து பயணிக்க போகிறாருங்க. எனவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இனி பணமழை என்று சொல்லக்கூடிய வகையில் எந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக அமைய போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடிய சனி பகவான் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மூன்று மற்றும் நான்காம் இடத்தின் அதிபதியாக பார்க்கப்படுகிறார். தைரியாதிபதியும் சுகாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சனி பகவான் திருக்கணித பஞ்சாகமத்தின்படி பார்த்தால் நன்மையை கொடுக்கக்கூடிய ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அர்த்தாஷ்டகஸ்தானத்தை விட்டு விலகிவிட்டார். அதே வேளையில் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி பார்க்கும்போது சனி பகவான் சுகஸ்தானமாகிய நான்கில் அர்த்தாஷ்டக சனியாக ஆட்சி பலம் பெற்று வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் அவரது நட்பு கிரகமான ராகுவுடனும் இணைந்து வலம் வருகிறார். ராகு மனித வாழ்வை முன்னோக்கி நகர்த்தக்கூடிய வகையில் பின்னோக்கி நகரக்கூடிய கிரகமாக பார்க்கப்படுகிறது. ராகு சுகஸ்தானத்தில் பின்னோக்கி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில் மோட்சக்காரகரான கேது தொழில் ஸ்தானமாகிய பத்தில் பின்னோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். அவருடன் இணைந்து அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய இடமான பத்தில் வலுவாக ராசியின் அதிபதியான செவ்வாயும் வலம் வருகிறார். இப்படி வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் ராகு தைரியஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கும் போது நான்கில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனி பகவானும் ராகுவுடன் இணைந்து ராகு பயணிக்கக்கூடிய அதே திசையில் வக்ரகதியில் திரும்பி வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடமான சகாயஸ்தானத்தை நோக்கி வாக்கிய பஞ்சாகமத்தின்படி பயணிக்கிறாருங்க. இது மிக சிறப்பான வாய்ப்பை உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. திருக்கணிதத்தின்படி பார்த்தாலும் ஐந்தை வலுப்படுத்துகிறார். வாக்கியத்தின்படி பார்த்தாலும் மூன்றை நோக்கி வக்ரகதியில் நகர்கிறார். எனவே இந்த இரு அமைப்புமே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவேதான் மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் இந்த தருணத்தில் உறுதியாக தகர்த்தெறியப்படுவதோடு பண வரவில் இருக்கக்கூடிய காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் அனைத்தும் விலகி நீங்கள் எதிர்பார்க்கிறபடியே பண வரவு உயர்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான காரிய தடை, சிக்கல், சிரமம் என்றிருக்கக்கூடிய அத்தனை காரியங்களும் விலகி மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உயர்வையும் சந்திக்கக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் அற்புதமான சந்தர்ப்பமும் இந்த வேளையில் கிடைக்கிறது. ஏனென்றால் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நாம் செய்த பாவ புண்ணியங்களை துல்லியமாக கணக்கிட்டு அதன் அடிப்படையில் தான் நன்மை தருவதாக இருந்தாலும் சரி, தீமை தருவதாக இருந்தாலும் கொடுப்பாருங்க. அப்படிப்பட்டவர் மனித வாழ்வையே தலைகீழாக புரட்டி போடக்கூடிய அளவிற்கு ஆற்றல் பெற்றவராக பார்க்கப்படுகிறார். ஏனென்றால் பொதுவாகவே ஏழரை சனி, ஜென்ம சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டக சனி என்று சனி பல இடங்களில் சஞ்சரிப்பது மிகுந்த சிரமத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கும். எனவே இந்த மிகுந்த சிரமத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் ஏழரை சனி, ஜென்ம சனி, அர்த்தாஷ்டக சனி, கண்டச்சனி, அஷ்டம சனி போன்ற பிரிவில் அர்த்தாஷ்டக சனியாக இருந்தாலும் வக்ரகதியில் திரும்பி முன்னோக்கி நகர்த்த போகிறாருங்க. எனவேதான் ராகுவுடன் இணைந்து வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தை நோக்கி நகர்வதால் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் உறுதியாகவே வெற்றி என்று சொல்லக்கூடிய வகையில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் எவ்விதமான தடையும் சிக்கலும் இன்றி உறுதியாகவே உங்களை தேடி வரப்போகிறது. அதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. ஏனென்றால் வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தை நோக்கி நகர்வதால் இந்த வேளையில் உங்களுடைய சிறு முயற்சி கூட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பண வரவில் இருக்கக்கூடிய தடைகளை விலக்கி நல்ல தனலாபத்தையும் வளர்ச்சியையும் நிச்சயம் நிறைவாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்க போகிறது. ஏனென்றால் இந்த தருணத்தில் நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். நிரந்தர வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு போன்றவையும் சாதகமாக கைகூடும். குறிப்பாக உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் மறைந்து மனநிறைவும் மகிழ்ச்சியும் காணக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சலுகைகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரப்போகிறது. இனி பண மழையில் என்று சொல்லக்கூடிய வகையில் லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் தொழில்துறை, வியாபாரத்துறையில் அபரிவிதமாக கிடைக்க போகிறது. புதிய ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவில் வளர்ச்சியை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கைகூடக்கூடிய அற்புதமான தருணமாக இந்த வேளை நிச்சயமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே குரு பகவான் பல்வேறு இடங்களை தனது சிறப்பு பார்வையால் வலுப்படுத்தும் போது அவருக்கு இணையான பலம் பொருந்தியவராக பார்க்கக்கூடிய சனி பகவானும் ராசியின் அதிபதியான செவ்வாயும் சிறப்பு பார்வை கொண்ட கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன. அப்படிப்பட்ட இந்த வேளையில் சனி பகவான் தனது சிறப்பு பார்வையை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக ஜென்மம் ஆறு மற்றும் பத்து ஆகிய இடங்களில் பதிப்பது பல வகையில நன்மையையும் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்குகிறது. குறிப்பாக பத்தாம் பார்வையாக ஜென்ம ராசியை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பார்க்கிறாருங்க. கர்மஸ்தானம் ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் பார்வை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைப்பது மிக பெரிய அளவிலான தொழில் ரீதியான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உங்களை தேடி வரும். நீங்கள் எதிர்பாராத வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் தொழில் ரீதியாகவும் உத்தியோக ரீதியாகவும் வளர்ச்சி பெறக்கூடிய வகையில் மிக சிறப்பானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான வேலை இந்த தருணத்தில் உறுதியாகவே உண்டு என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறாருங்க. மத்திய மாநில அரசின் சலுகைகள், எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் தனலாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்களும் உண்டு. உங்களுடைய கடின உழைப்பிற்கேற்ற நிறைவான பலனையும் முன்னேற்ற வாய்ப்பையும் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த வேளையில் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அற்புதமான சந்தர்ப்பங்கள் வலுவாக கைகூட போகிறது. அதோடு மட்டுமல்லாது வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் பார்வையை யோகஸ்தானமாகிய ஆறாம் இடத்தின் மீது பதிக்கிறாருங்க. யோகஸ்தானமாகிய ஆறாம் இடம் வலுவுள்ளதாக மாறுவதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பண வரவிற்கான வழிகள் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை உள்ளிட்ட நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் தீர்வு காணப்படுவதால் பண வரவு உயரக்கூடிய வகையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த வேளையில் கைகூட போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிக்கல்கள், சிரமங்கள் என அனைத்தையும் தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்தை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க சனி பகவான். கடன் சார்ந்த தொல்லைகள், ஆரோக்கிய தொல்லைகள் மற்றும் மறைமுகமாக சந்தித்து வரக்கூடிய பல்வேறு வகையான நெருக்கடிகள் உங்களுக்கு எதிராக யார் சூழ்ச்சி செய்தாலும் அவை அனைத்துமே தோல்வியுறக்கூடிய வகையில் நல்ல மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். சனி பகவானினுடைய சகாயஸ்தான பார்வை யோகஸ்தானமாகிய ஆறின் மீது பதிவதால் பல்வேறு வகையான யோக வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களுடைய சிறு முயற்சியிலே நிறைவான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழாம் பார்வை சப்தம பார்வை கலஸ்திரஸ்தான பார்வை என்று சொல்லக்கூடிய ஏழாம் பார்வை மிகவும் வலுவாக பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தின் மீது பதிகிறது. எனவே உறுதியாகவே இந்த தருணத்தில் விருச்சிக ராசிக்காரர்கள் மேற்கொள்ளக்கூடிய தொழில் எதுவாக இருந்தாலும் அந்த தொழிலில் தனலாபத்தை நிறைவாக பெறுவதோடு உங்களுடைய எதிர்பார்ப்பு எதுவாக இருந்தாலும் அதை தொழில் ரீதியாக செயல்படுத்தி முன்னேற்றத்தை நிறைவாக சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் அற்புதமாக கைகூடக்கூடிய ஒரு அற்புதமான வேலையாக இந்த தருணம் அமைய போகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எந்த எதிர்பார்ப்பாக இருந்தாலும் எந்த நிகழ்வாக இருந்தாலும் உடனடியாகவே அவற்றை செயல்படுத்துவதற்கான அற்புதமான யோகம் இந்த தருணத்தில் நிறைவாகவே கிடைக்கிறது. எனவே சரியான முறையில் விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு உங்களுடைய வாழ்வில் நிறைந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே சந்திக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான அற்புதமான வாய்ப்புகள் கைகூடும். இனி பணமழையில் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான சந்தர்ப்பங்களும் நல்ல வளர்ச்சிக்கான முன்னேற்றத்திற்கான அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு.